அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். கொஞ்சம் காத்தா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரத சப்தமி என்று லக்ஷ்மிகரம் அதிகரிப்பதற்கு ஒரு பூஜை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அன்றைய தினம் சொல்ல முடியல. இந்த பூஜையை வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை என்றும் செய்ய வேண்டும். ரொம்ப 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 எளிமையான பூஜை தான். நாளைய தினம் வியாழக்கிழமை அப்படின்றதுனால இந்த பதிவை இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப எளிமையான பதிவு. எல்லார் வீட்டிலேயும் துளசி செடியை வைத்து பூஜை செய்கின்ற வழக்கம் அப்படின்றது இருக்குது. ஒருவேளை உங்கள் வீட்டில் துளசி செடி வச்சு பூஜை செய்கின்ற வழக்கம் இல்லை அப்படின்னா ஒரு செடியை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு தொட்டியில் கிருஷ்ண துளசி மற்றும் லக்ஷ்மி துளசி இரண்டு செடிகளும் வந்து இருக்கணும். ஒரே தொட்டியில் கிருஷ்ண துளசி லக்ஷ்மி துளசி இருப்பது சிறந்தது. அப்படி இல்லைன்னாலும் ஒவ்வொரு தொட்டியில் ஒவ்வொரு செடியாக கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு தொட்டியில் லக்ஷ்மி துளசியும் மற்றொரு தொட்டியில் வந்து கிருஷ்ண துளசியும் வச்சுக்கலாம். அப்படியும் வந்து நாம் வைக்கலாம். இந்த மாதிரி நாம் வைக்கணும். வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும், இதற்கு நேரம் அப்படின்றது கிடையாது. பொதுவாக துளசி பூஜை அப்படின்றது காலை நேரத்தில் செய்வதுதான் சிறந்தது. பூஜை அப்படின்னு சொல்லும் சொல்லும்போது துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றுவாங்க. மாலையிலையும் தீபம் ஏற்றி ஊதுவத்தி ஏற்றலாம். ஆனால் தண்ணீர் ஊற்றுவது அப்படின்றது வந்து காலை நேரத்தில் தான் செய்வாங்க. குளிச்சு முடித்த உடனே துளசி பூஜையை செய்வது அப்படின்றது வழக்கம். அந்த மாதிரி வந்து காலை நேரத்தில் குளிச்சு முடிச்சுட்டு துளசி பூஜை வியாழக்கிழமை என்று, அதாவது தினம்தோறும் செய்யணும். ஆனால் வியாழக்கிழமைகளில் மட்டும் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இதை நீங்கள் செய்தால் போதும். இதன் மூலமாக மகாலட்சுமியினுடைய ஸ்திர நிவாசம் அப்படின்றது நம் வீட்டில் இருக்கும். அது என்ன ஸ்திர நிவாசம் அப்படின்னா, பணம் அப்படின்றது நம்முடைய கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு வழியில், அதாவது தர்மமான மார்க்கத்தில் நமக்கு பணம் அப்படின்றது வந்து கொண்டே இருக்கும். நம்முடைய பணமே ஏதோ ஒரு இடத்தில் முடங்கி கிடக்கும், அது வராமல் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு வந்து தேவை ஏற்படும் போதெல்லாம், இப்போ வந்து குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா ஏதோ ஒரு மூலையிலிருந்து நமக்கு பணம் வரும். அது நமக்கு வரவேண்டிய பணமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி நமக்கு வீட்டில் பணம் இல்லை அப்படின்ற பேச்சுக்கு இடம் இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல இருந்து நமக்கு பணம் வரும். நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கடன் கூட கேட்டிருப்போம். ஆனால் வந்து இதற்கு முன்பாக கடன் கூட நமக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. இந்த பூஜைகள் செய்யும்போது அந்த கடனை வந்து ரொம்ப கம்மியான வட்டியில் நமக்கு கொடுப்பாங்க. அதை வந்து நாம் சீக்கிரமாக திருப்பி தருகின்ற அந்த யோகமும் நமக்கு ஏற்படும். இந்த மாதிரி பூஜைகள் செய்வதனால நமக்கு கடன் வாங்கக்கூடாதுன்னு நீங்களே சொல்கிறீங்க, இப்போ வந்து கடன் வாங்க சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம். பணம் நம்ம இடத்துல இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக நாம் பணம் வாங்குவோம். அது வந்து குறைந்த வட்டியில் நமக்கு கிடைப்பது, அது வந்து நல்ல முறையில் செலவாவது, அதை திருப்பி சரியான சகாலத்தில் நாம் வந்து திருப்பி அவர்களுக்கு தருவது, இது எல்லாமே பூஜைகள் செய்வதனால நமக்கு ஏற்படுகின்ற நன்மைகள். சிலர் பார்த்தீங்கன்னா கடனுக்கு நிறைய வட்டிக்கு கடனுக்கு பணத்தை வாங்குவாங்க. அது வந்து வீண் விரயமாகும், திருப்பி அவர்களுக்கு தர முடியாது, வட்டியும் கட்ட முடியாது. இல்லைன்னா எந்த காலத்திற்கும் அசலை வந்து திருப்பி தர முடியாமல் வட்டியே கட்டிட்டு இருப்போம். இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பூஜைகள் செய்யும்போது அதற்கான அவசியம் நமக்கு ஏற்படாது. குறைந்த காலத்திலேயே திருப்பி தருகின்ற யோகத்தை அந்த தேவி நமக்கு அருள் புரிவாங்க. இதுதான் வந்து லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வேண்டிய நேரத்தில் நமக்கு தானாக பணம் அப்படின்றது வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நமக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் பசும் பால், அதாவது கோமாதாவினுடைய பாலோ அல்லது பாக்கெட் பால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் காய்ச்சாத பாலாக இருக்க வேண்டும். ஒரே ஒரு ஸ்பூன், அதுவும் அந்த டீஸ்பூன், அதாவது ஸ்பூன் அப்படின்றது ரொம்ப பெருசாக இருக்கும், டீஸ்பூன் அப்படின்றது ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த டீஸ்பூனால் பால் எடுத்து ஒரு ரெண்டு சொட்டு துளசி செடியில் விடுங்க. நிறைய விடாதீங்க, விட்டால் எறும்புகள் வரும். அந்த எறும்புகள் அந்த செடியிலேயே வந்து அப்படியே வந்து இருக்கும். அதன் மூலமாக செடி அப்படின்றது பாழாகும். அதற்கு பிறகு வந்து நீங்கள் பால் ஊற்ற சொன்னீங்க, செடி பாழாயிடுச்சுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதனால தான் வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு சொட்டுன்னா ஒரு சொட்டு, ரெண்டே ரெண்டு சொட்டுகள். இப்போ வந்து ரெண்டு செடிக்கும் ரெண்டு ரெண்டு சொட்டு விடணுமா? இப்போ வந்து ஒரே தொட்டியில் நீங்கள் ரெண்டு செடியும் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு சொட்டு பால் விடுங்க போதும். அதுவே தனித்தனியாக நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கிருஷ்ண துளசிக்கு ஒரு சொட்டும் லக்ஷ்மி துளசிக்கு ஒரு சொட்டும் விடணும். இது வந்து ஒரு சொட்டு அப்படின்னும் போது கொஞ்சம் அப்படி இப்படி ஆனாலும் பரவாயில்லை, ஒரு டீஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் விடுங்க. இந்த மாதிரி வாரத்திற்கு ஒரு முறை செய்தாலே மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஏற்பட்டு பணவரவு அப்படின்றது ஏற்படும். இது வந்து வியாழக்கிழமைகளில் தான் செய்யணும். செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.